இதுக்கு நந்திக்கு மட்டும் மருந்து கிடையாது. என்ன காரணம்னா, இந்த நந்தியை வந்து தெற்க பாகம் திருப்பி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் நல்லா சுகப்பிரசவமாக, குழந்தையும் சுகப்பிரசவமாக ஆகும். அதே டைமில் தாயும் புள்ளையும் நல்லா இருப்பாங்கன்ற ஐதீகம்.
இங்குள்ள பைரவர் நாய் வாகனம் இல்லாமல் அருள்பாலிப்பதால் இத்தலம் முக்தி அருளும் தலமாக திகழ்கிறது.
பங்குனி மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நாட்களில் சூரியனுடைய ஒளியானது சிவபெருமானின் சிவலிங்கத்தின் மீது படுகின்றது. இந்த திருக்காமேஸ்வரர் ஆலயத்தை சுற்றி இருபத்தைந்து சித்த பீடங்கள் இருக்கின்றன.
சுவாமிக்கு பூஜை செய்யும் போது நிறைவாக மந்திர புஷ்பம் சமர்ப்பிப்பது வழக்கம். ஓம் ராஜாதி ராஜ பிரசஞ்ஞ சாகினே என்று தொடங்கும் அந்த மந்திரத்தில் இறைவனை காமேஸ்வரோ என்று குறிப்பிடுவார்கள். காமேஸ்வரர் என்றால் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றுபவர் என்று பொருள். நாடெங்கிலும் எந்த ஈசனை வழிபட்டாலும் காமேஸ்வரரை தியானித்தே பூஜைகள் முடிக்கப்படும். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான திருநாமத்தோடு ஈசன் எழுந்தருளியிருக்கும் தலம் எங்கிருக்கிறது தெரியுமா? வாருங்கள், அந்த அற்புதமான தலத்தை இன்றைய திருக்கோயில் திருவுலாவில் தரிசிப்போம். Villianur புதுச்சேரிக்கு அருகில் உள்ள அழகான ஊர். இந்த ஊரின் மையத்தில் கம்பீரமாக நிலைத்து நிற்கிறது ஒரு சிவாலயம். இங்கு கோயில் கொண்டுள்ள ஈசனுக்கு தான் திருக்காமீஸ்வரர் என்பது திருநாமம். அது மட்டுமா, காமேஸ்வரர், மிரமீஸ்வரர், நரசிங்கநாதர், நடுவழிநாதர், வைத்தியநாதர், வில்வனேசர் என்று பல்வேறு நாமங்கள் இதே ஈசனுக்கு உண்டு.
பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் கண்காணிப்பு கோபுரமாக விளங்கிய ராஜகோபுரம் புதுவை மாநிலத்தின் பெரிய கோயில். பங்குனி மாதத்தில் சூரியன் வழிபடும் தலம். தென்னார்காடு மாவட்டங்களில் மிக பெரும் தேராக விளங்குகின்றது இவ்வாலயத்தின் தேர். ஒருமுறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் யார் பெரியவர் என்று சண்டை வந்தது. இருவரும் சிவபெருமானிடம் சென்று கேட்டபொழுது, யார் என்னுடைய அடியையும் முடியையும் முதலில் தொடுகிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று கூறினார். அவ்வாறே பிரம்மாவும் விஷ்ணுவும் செய்தனர். அவ்வப்பொழுது பிரம்மா சிவபெருமானை ஏமாற்றிட கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மாவிற்கு சாபம் அளிக்கின்றார். சாபத்திலிருந்து விடுபட பிரம்மா சிவபெருமானிடம் கேட்டபொழுது, தொண்டைவள நாட்டில் சங்கராபரணி நதிக்கரையில் ஒரு சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்தால் உன்னுடைய சாபம் நீங்கும் என்று கூறினார். அவ்வாறே பிரம்மாவும் செய்ய அவருடைய சாபமும் நீங்கியது. அந்த சிவலிங்கத்தின் மீது புற்று ஒன்று அமைந்தது. பல வருடங்கள் கழித்து பண்ணையர் வளர்த்த பசு ஒன்று அந்த புற்றின் மீது தானாக பால் சுரப்பதை கண்டார் அந்த பண்ணையர். உடனே அதை அரசரிடம் தெரிவிக்க அரசரோ நேரில் வந்து பார்க்கையில் அந்த புற்றினுள் சிவபெருமான் இருப்பதை அறிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அந்த புற்றினை கொண்டே ஒரு மிக பெரும் ஆலயத்தை எழுப்பினார்.
வில்வவனமாக இருந்த இங்கு ஒரு சிறு நகரை உருவாக்கி சிவனுக்கு கோயில் கட்டி வில்வநல்லூர் என பெயரிட்டான். இதுவே காலப்போக்கில் villianur என்று ஆனது.
வீராகவி இயற்றிய வில்லை புராணத்தில் சோழவள நாட்டில் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கமலாபுரி என்னும் நகை ஆண்டு வந்த தர்மபாலன் என்ற மன்னன் முப்பிறவியில் செய்த கர்மவினையின் காரணமாக உடல் முழுக்க வெண்குஷ்ட நோய் தாக்கியது. மனம் நொந்து போயிருந்த மன்னரிடம் புண்ணிய கீர்த்தி எனும் அந்தணர் வந்தார். அவரின் ஆலோசனைப்படி தொண்டைவள நாட்டில் வில்வவனம் என்னும் இடத்தில் பிரம்மனால் பூஜிக்கப்பட்ட திருக்காமீஸ்வரர் ஆலயம் சென்று பூஜித்தால் உன்னுடைய பாவம் நீங்கும் என்று கூறினார். அவ்வாறே தர்மபாலன் பிரம்ம தீர்த்த குளத்தில் மூழ்கி எழுந்ததும் ஒரு அம்பிகை சிலையை கண்டெடுத்தார். அந்த அம்பிகை சிலையை எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்து அம்பிகைக்கென்று ஒரு தனி சந்நிதியை உருவாக்கி ஒரு ஆலயத்தை நிறுவினார். அந்த ஆலயம்தான் இப்பொழுது பிரம்மாண்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
தேவாரத்தில் இத்தலம் வைப்புத்தலமாக விளங்குகிறது. இத்தல அம்பிகைக்கு கோகிலாம்பிகை என்பது திருநாமம். அம்பிகை அழகு திருமேனியளாக காண்போர் மனதை கொள்ளை கொள்ள அருள்கிறாள். கருணையே வடிவான அந்த தாய்க்கு புடவை சாத்தி அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமண வரம் கிடைக்கும். அதே போன்று வளையல் சாத்தி வணங்கினால் குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தின் பொழுது ஆலயத்தில் இருக்கின்ற மிக பெரும் தேரில் சுவாமியும் அம்பிகையும் ஒரு சேர அந்த தேரில் பவனி வருவார்கள். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தின் பொழுது இங்கு தெப்பல் உற்சவம் நடக்கும். அதன் பிறகு ஆடி மாதம் அம்பிகைக்கு தனி பிரம்மோற்சவம் நடக்கும். அப்பொழுது இந்த அம்பிகைக்கு நடக்கும் அந்த பிரம்மோற்சவத்தில் அம்பிகைக்கென்று தனியாக இருக்கின்ற அந்த தேரில் அம்பிகையானவள் பவனி வருவாள். இந்த வழிபாட்டு முறையானது பெண்களுக்கென்று தனியாக ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று அம்பிகைக்கு தெப்பல் உற்சவம் நடக்கும்.
மேலும் இந்த அம்பிகைக்கு முன்னால் அமைந்திருக்கும் பிரசவநந்தி குறிப்பிடத்தக்கது. அது என்ன பிரசவநந்தி?
ஒரு ஒரு ஆலயத்துலேயும் ஒரு நந்தி பலிபீடம் இருக்கும். இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நந்தி இருக்கும். காரணம், இந்த நந்தி வந்து பிரசவ நந்தி. மந்த மற்ற நந்திக்கெல்லாம் இப்போ அஷ்டமந்திரம் சாத்தியிருப்பாங்க. இதுக்கு நந்திக்கு மட்டும் மருந்து கிடையாது. என்ன காரணம்னா, இப்போல்லாம் நிறையா மருத்துவர்கள்லாம் வந்துட்டாங்க. அந்த காலத்தில் வந்து ஒரு குழந்தை பெருக்க எடுக்குன்னா ரொம்ப அவங்க மறு ஜென்மம் எடுக்கிற மாதிரி பிரசவம் என்பது அது நான் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் வந்து சுவாமியும் அம்பாலையும் ஆத்மாத்மா அர்ச்சனை பண்ணி இந்த நந்தியை வந்து தெற்க பாகம் திருப்பி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் நல்லா சுகப்பிரசவமாக, குழந்தையும் சுகப்பிரசவமாக ஆகும். அதே டைமில் தாயும் புள்ளையும் நல்லா இருப்பாங்கன்ற ஐதீகம் இன்னும் நடைமுறையில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி இப்போ வந்து இப்போ வடக்க பார்த்துருக்கு. இதை வந்து தெற்க பாக திருப்பி வைக்கணும்.
அதாவது இந்த தெற்க பாக திருப்பி வச்சுட்டு அவங்க சார்ந்தவங்க யாராவது அர்ச்சனை பண்ணி இங்கே சாத்தனை குங்குமத்தை எடுத்துன்னு போய் அந்த தாய்மாருக்கு இட்டு விட்டிங்கன்னா கண்டிப்பாக உடனே சுகப்பிரசவமாக ஆகும். அவங்க குழந்த பிறந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் அந்த பத்து நாள் தீட்டு கழிச்சதுக்கப்புறம் திருப்பி பாலாபிஷேகம் பண்ணி திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வ வடக்க பார்த்து வைக்கணும். பாலாபிஷேகம் பண்ணி இதுக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணிங்கன்னா பூர்த்தி அடைஞ்சிடும் இந்த பரிகாரம். இது வந்து க்ஷேத்திரன்றதுனால ஒரு நாளைக்கு நாலஞ்சு கூட பண்ணலாம், அது கணக்கு வராது. இந்த ம மகா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கல் மண்டபத்திலே இருக்கும். அம்பாலே வந்து பிரசவம் பார்க்கறதாக்க அந்த கல் அச்சில் அருமையாக காமிச்சிருப்பாங்க.
இங்குள்ள பைரவர் நாய் வாகனம் இல்லாமல் அருள்பாலிப்பதால் இத்தலம் முக்தி அருளும் தலமாக திகழ்கிறது.
பங்குனி மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நாட்களில் சூரியன் சிவபெருமானை வழிபடுகின்றார். அந்த நிகழ்ச்சியின் போது அதிகாலை சூரியனுடைய ஒளியானது, கதிர்வீச்சானது சிவபெருமானின் சிவலிங்கத்தின் மீது படுகின்றது. இதை காண பல பக்தர்கள் இங்கு வருவார்கள்.
பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் சிவபெருமான் ஞாயிறு பௌர்ணமி தினத்தில் இத்தலத்தில் காட்சியருளினாராம். எனவேதான் இன்றும் கூட ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் பௌர்ணமியில் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள் அடியார்கள்.
நவகிரகங்களில் ஒன்றாக திகழும் சூரியன், சந்திரன், ஆதிசேஷன் என போற்றப்படும் ராகு கேது இவ்வாலயத்திற்கு வந்து சிவபெருமானை பிரதிஷ்டை செய்ததினால் அடியார் பெருமக்களாகிய உங்களுக்கும் ராகு கேது தோஷம், நாகதோஷம் இருந்தால் இவ்வாலயத்திற்கு வந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் உங்களுடைய தோஷம் நீங்கி வாழ்க்கை மென்மேலும் சிறப்படையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம்.
இந்த ஆலயத்தின் முன்மண்டபம் சிற்பக்கலைக்கூடமாகவே திகழ்கிறது. வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் ஒரு முறை villianur சென்று திருக்காமீஸ்வரரையும் கோகிலாம்பாளையும் தரிசித்து வாருங்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் உண்டாகும்.